அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி கார்த்திகை இருபத்தி மூணு இன்று செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் டிசம்பர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை எட்டு ஐம்பத்தஞ்சு வரை பூசம், பின்பு ஆயில்யம். திதி இன்று இரவு எட்டு நாற்பத்தொன்று வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பூராடம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு. சந்திராசை பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்னத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சந்திராசனம் ஏதாச்சும் ஒரு வகையில் உங்களை பாதிப்படைய செய்கிறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. அதே போல் சந்திராசனத்துக்குள்ளே தொலைதூர பயணத்தெல்லாம் தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. நீங்கள் தொலைதூர பயணம் அவசியம் இல்லாமல் இப்போ சுற்றுலா செல்றீங்கன்னா அதெல்லாம் தேவையில்லாதது. அவசியம் ஏதோ சென்றே ஆக வேண்டும், சொந்தக்காரங்க திருமணம் இல்லை அவசர தேவை, அது போல் சந்திராசனக்குள்ளே தவிர்க்க முடியாது, போய் தான் ஆகணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு செல்றீங்கன்னா அவங்க உங்களை துணை காப்பாங்க, கருத்தில் கொள்ளுங்க. மீதி எங்கேயாச்சும் நீங்கள் அனாவசியமாக இப்போ என்ன இப்போ ஃபேமிலியோட விடுமுறை நாளில் சுற்றுலா செல்வது அது போல் இருந்தால் தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. நீங்கள் செல்ல வேண்டிய நாளில் உங்களுக்கு சந்திராசி இருக்குதா பார்த்துங்க. ஏன்னா சந்திராசி இருந்துச்சுன்னா மொத் உங்கள் குடும்பத்தையே மொத்தத்தையும் பாதிக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் எங்கு வெகு தூரம் சென்றாலும் அன்று நீங்கள் போயிட்டு திரும்ப மட்டும் உங்கள் இப்போ ஃபேமிலி இப்போ நாலு பேர் போகிறீங்கன்னா நாலு பேருக்கு யாருக்காச்சும் ஒருத்தங்களுக்கு சந்திராசம் இருக்குதா இல்லை நாலு பேருக்கு இல்லைனா தான் கிளம்பி போகணும். யாருக்கா ஒருத்தர் இருந்தால் கூட அந்த சுற்றுலாவை தவிர்த்துடணும். மன உளைச்சலையும் மன வேதனையும் கவலையும் கொடுக்கும். எந்த பிரச்சனையும் இல்லைனாலும் போயிட்டு வரக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சண்டை ஏற்படுத்தி விட்ருவோம். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியருக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா நூறு சதவீதம் வெற்றி பெற முடியும். அது கூட சேர்த்து சுப ஓரையை பயன்படுத்தினா அற்புத பலன் பார்க்கலாம்.
இன்று செவ்வாய்க்கிழமை என்பதால் செவ்வாய் பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். செவ்வாய் ஓரை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. செவ்வாய் ஓரை அசுப ஓரை என்றாலும் செவ்வாய்க்கிழமையில் அது சுப ஓரையாகவே இயங்கும். செவ்வாய் ஓரையில் கடனை அடைச்சிங்கன்னா திருப்பி வாங்க வேண்டிய சூழ்நிலை வராது. அதே போல் செவ்வாய் ஓரையில் இந்த திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, உடல் வியாதியால் கஷ்டப்படுறவங்க, இவங்கெல்லாம் போய் முருகன் கோயிலில் ஒரு அரை மணி நேரம் அமைந்து உங்களுடைய மனதில் இருக்கும் கோரிக்கைகளை அவ முருகப்பெருமான்கிட்ட உருகி கோரிக்கை வைத்தீங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கருத்தில் கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நல்ல சக்தி இருக்குது. அதை பயன்படுத்தி உங்களுடைய நீண்ட நாள் ஆசை கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். ராகுகாலம் மாலை மூணு டு நாலு முப்பது, யமகண்டம் காலை ஒன்பது டு பத்து முப்பது, குளிகை மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது. குளிகைனா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது. ஏன்னா அது தீவினையே ஏற்படுத்தும். இப்போ மாந்தி தோஷம் யாருக்காச்சும் இருக்குதுன்னா இன்று செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு சென்றீங்கன்னா இப்போ திருமணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை தீராத வியாதியால் பாதிப்படைஞ்சு கொண்டு இருக்கிறீங்கன்னா கோயிலுக்கு செல்லக்குள்ளே இந்த தொழுநோயால் பாதிக்கப்பட்டவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய இந்த மாந்தி தோஷம் முற்றிலுமாக விளக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் மாந்தியால் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா திருவேலங்காடில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு சென்று சனிக்கிழமையில் மாந்தி தோசை கழிக்கிறாங்க. அங்கே நீங்கள் மாந்தி தோசை கழிச்சிக்கலாம். அது திருவள்ளூர்லேருந்து ஐந்தாவது ஸ்டாப்பிங் நினைக்கிறேன். அரக்கோணத்துலேருந்து முன்னாடி வந்தீங்கன்னா சென்னை சைடு ரெண்டாவது ஸ்டாப்பிங்கு. நீங்கள் அங்கே சென்று அந்த திருவேலங்காடில் உள்ள சிவன் கோயிலில் மாந்தீஸ்வரர் பூஜை நடக்குது. அங்கே போய் நீங்கள் மாந்தி தோஷத்தை கழிச்சிக்கலாம். தமிழ்நாட்டில் இந்த திருவிழங்காடிலையும் அதே போல் கும்பகோணத்தில் இருக்கிற மாந்தீஸ்வரர்லையும் தான் இந்த மாந்தி தோஷம் கழிக்கப்படுகிறது. ஏ ஏகப்பட்ட பேர் போய் மாந்தி தோசை கழிச்சுக்கிறாங்க. நீங்களும் மாந்தி தோஷத்தை கழித்து கொண்டால் உங்களில் எந்த கட்டத்தில் மாந்தி அமைந்திருக்குதோ அந்த உறவு உங்களுக்கு சிறப்பு வரும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ சூலம் வந்து வடக்கு கோயிலுக்கு சென்றால் வடக்கு சைடு பார்த்து தான் இந்த கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று வடக்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலே செல்வது தான் மிகவும் சிறப்பு. உங்களுடைய எண்ணங்கள் மிக எளிதில் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாலு அற்புதம். உங்களுக்கு ஒரு மதிப்பையும் ஒரு பெருமையும் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நாள். மற்றவங்க உங்களை புகழக்கூடிய வாய்ப்பும் அதிகம் என்று. ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதனால் விழிப்புணர்வு உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் உங்கள் புத்தி கூர்மை பளிச்சிடுமனால் உங்களுடைய செயல்திறனை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படுவாங்க, பாராட்டுவாங்க. சிறப்பான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் பணவரையும் பொருள் உரியும் மன அழுத்தம், மனவேதனை, ஏமாற்றம் இதெல்லாம் வரக்கூடிய நாள். அதனால் மிக மிக கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் உங்களுக்கு டைம் கிடைப்பெல்லாம் மனசார வணங்குங்க. அவங்க உங்களுக்கு நிம்மதியான இந்த நாளை செலவழிக்க உதவுவாங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. சுருக்கமாக சொல்லப்போனால் வருந்தத்தக்கக்கூடிய நாள். பண விரயம் அதிகமாக இருக்கும், மனவேதனை இருக்கும், சண்டை சச்சரவு இருக்கும், கணவன் மனைவியுடைய மோதல் போக்கு இருக்கும். அதனால் மிகவும் கவனமாக இருந்து இந்த நாளை செலவு செய்யுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி நிதானமாக இந்த நாளை செலவு செய்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு நிம்மதியான நாளாக அமையும். துலா ராசியை பொறுத்த மட்டும் பண விரயம், பொருள் விரயம் எதுவும் இல்லை. உடல் வியாதிகள், உடல் சோர்வு, ஒரு களிப்பு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை தர நாளாகவே இருக்குது. சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு சிரமமான நாள்னே சொல்லலாம். விரயங்கள் அதிகமாக இருக்கும், அதே போல் சிரமங்களும் அதிகமாக இருக்கும். எங்கு சென்றாலும் சண்டை சச்சரவு வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளை தெளிவாக பயன்படுத்தி இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவியோட ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அலுவலகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். மிக சிறப்பான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி நிதானமாக இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையும். கும்பராசியை பொறுத்த மட்டும் ஒரு பயம், ஒரு அச்சம், ஒரு பதட்டம், அடுத்தவங்களுக்கு உதவி, கருணை இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் மிக கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். வண்டி வாழ செல்லக்குள்ளே மிக கவனமாக செல்லுங்க. எக்காரத்து கொண்டும் வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு இந்த நாள் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். மீன ராசியை பொறுத்த மட்டும் உங்கள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள், அற்புதமான நாள். நீங்கள் நீண்ட நாளாக ஆசைப்படுற எதுவாக இருந்தாலும் இன்று வாய்ப்பு அதிகம் உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறத்துக்கு. இப்போ இந்த தனுசு ராசிக்கு சந்திராசம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாங்கி செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.